பாரகருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது 100க்கு 100% கடன் அடையக்கூடிய செவ்வாய்க்கிழமை மைத்ரேய முகூர்த்த பதிவு தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இந்த பதிவை ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இது வந்து ஒரு ரிமைண்டர் பதிவு, ஞாபகப்படுத்துவதற்கான ஒரு பதிவு. ஏன்னா நிறைய பேர் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கொடுக்கல, நாங்கள் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த மைத்ரேய முகூர்த்தம் ரிஷிகள் நமக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தது. இது வந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து அந்த நட்சத்திரங்கள் இணையும் போது அது வந்து 100க்கு 100% கடன்கள் வந்து நமக்கு அடைவதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடியது கூடுதல் சிறப்பு. அதனால் இந்த நேரத்தில் வந்து நாம் இந்த மைத்ரேய முகூர்த்தம் நாம் செய்தோம் அப்படின்னா அந்த கடன்கள் வந்து அடையும். அந்த கடன்கள் வந்து எப்படியெல்லாம் நாம் வந்து அடைத்து கொள்ளலாம் இன்றைய அந்த நேரத்தில் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் வந்து நகை கடன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தில், அதாவது இப்போ சொல்லுகின்ற இந்த நேரத்தில் நீங்கள் நேரடியாக அடகு கடையிலேயோ அல்லது வந்து பேங்க்லேயோ நகை வச்சுருந்தீங்க அப்படின்னா நேரடியாக பணத்தை போயிட்டு கொடுக்கலாம். அதாவது கொஞ்சமாச்சு அதற்கு வந்து கட்டிட்டு வரலாம். எங்ககிட்ட பணமே இல்லை, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அடகு கடையில் வச்சுருந்தா அந்த அடகு கடையினுடைய பெயர் எத்தனை ரூபாய்க்கு வச்சிங்க அப்படின்றத எழுதி ஒரு கவரில் பணத்தை வந்து போட்டுட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 ரூபாய்க்கு மேலே போடுங்க. ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி போடாதீங்க. 100 101 ரூபாய் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு வச்சுடுங்க. அல்லது வந்து நீங்களே பேங்க்கில் வந்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த பேங்கினுடைய பெயர் எவ்வளவு ரூபாய்க்கு நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்றத டீட்டெயிலாக அதில் வந்து எழுதுங்க. அல்லது வந்து நீங்கள் ஹோம் லோன் கட்டிட்டு இருக்கீங்க இஎம்ஐ வடிவத்தில் அப்படின்னாலும், அல்லது கார் லோன் கட்டிட்டு இருக்கீங்க, அல்லது வந்து 2 வீலர் லோன் வந்து கட்டுறீங்க அப்படின்னாலும் இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை எடுத்து வைங்க. நீங்கள் வந்து அந்த 2 வீலர் 4 வீலர் வீட்டு லோன் இதெல்லாம் கட்டும்போது இந்த பணத்தை அந்த இஎம்ஐயோட சேர்த்து கட்டுங்க. அப்படி கட்டும்போது அந்த இஎம்ஐ ஆகட்டும், அல்லது காருக்கு கட்டுற இஎம்ஐ ஆகட்டும், அல்லது வந்து 2 வீலருக்கு கட்டுற இஎம்ஐ ஆகட்டும், அது வந்து உங்களால் சீக்கிரமாக வந்து ப்ரீ க்ளோஸ் வந்து பண்ண முடியும். அதனால் இந்த முகூர்த்தத்தை இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்வது மிக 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 சிறப்பானது. ஏன்னா ஒரு இஎம்ஐ நம்ம கட்டுறோம் அப்படின்னா நாம் வாங்கின அமௌண்ட்டை விட இப்போ வந்து ஒரு 10 ரூபாய் நம்ம கடனாக வாங்கினோம் அப்படின்னா நாம் திருப்பி செலுத்தும் போது அது 30 ரூபாயாக நம்ம செலுத்துகிறோம். அப்போ 20 ரூபாய் அதிகப்படியாக செலுத்துகிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது ஏதோ ஒரு நம்ம வந்து ஒரு வேகத்திலையோ அல்லது வந்து நம்ம பெரிய அமௌண்ட் நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, பேங்க் வந்து இஎம்ஐ ரூபத்தில் நமக்கு தராங்க அப்படின்னு நம்ம வாங்கி எல்லாம் கட்டி கட்டி முடிச்சிடுறோம். அதற்கு பிறகு வந்து நம்ம பிளான் பண்ணி இதை வந்து ப்ரீ க்ளோஸ் வந்து பண்ணலாம். ஆனால் நம்மளால் முடியாது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி முகூர்த்தங்களை வந்து நாம் பயன்படுத்தி கொள்ளும்போது இயற்கை நமக்கு துணை புரிந்து சீக்கிரமாக இந்த மாதிரியான கடன்கள் எல்லாத்தையும் அடைத்து கொள்வதற்கு இயற்கையே நமக்கு வழிகாட்டும். அது எந்த ரூபத்தில் காட்டும் அப்படின்னு கேட்டால் எந்த ரூபத்தில் வேணும்னாலும் காட்டலாம். அதனால் நீங்கள் வந்து இந்த முகூர்த்தத்தை வந்து தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அல்லது நீங்கள் தனி நபர்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னாலும் நேரடியாக அந்த நபருக்கு போயிட்டு பணத்தை கொடுங்க. முடியல அப்படின்னா கவரில் வந்து போட்டு வைங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இன்றைய தினம் ஒரு அருமையான ஒரு அற்புதமான நாள் செவ்வாய்க்கிழமை. என்ன செவ்வாய்க்கிழமை அப்படின்னா ஆடி மாதத்தினுடைய 5வது செவ்வாய்க்கிழமை. அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இன்றைய தினம் விசாக நட்சத்திரமும் இருக்குது. முருகப்பெருமானினுடைய ஜனன நட்சத்திரம் விசாகம். கார்த்திகை அப்படின்றது கார்த்திகை பெண்களால் அவர் வந்து வளர்க்கப்பட்டார் அப்படின்றதுனால கார்த்திகை நட்சத்திரம் வந்து கிருத்திகையாக நம்ம கொண்டாடுறோம். ஆனால் அவருடைய ஜனன நட்சத்திரம் வந்து விசாகம். பல பெரிய பெரிய கோவில்களில் அந்த குறிப்புகள் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல அந்த மாதத்துக்கு உண்டான அந்த முருகருக்கு சிறப்பான நாட்களில் விசாகம், கிருத்திகை இதெல்லாம் வந்து கம்பல்சரி எழுதி வச்சுருப்பாங்க. அந்த விதத்தில் இன்றைய தினம் வந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்த விசாகா நட்சத்திரம். எப்படி செவ்வாய்க்கிழமை கிருத்திகையோ சஷ்டியோ வந்தால், அல்லது செவ்வாய்க்கிழமை கிருத்திகை சஷ்டி இப்படி வந்து சேர்ந்து வரும்போது சிறப்போ, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையும் நட்சத்திரமான விசாகமும் சேர்ந்து வருவது சிறப்பு. ஆடி மாதத்தில் அம்பாளுக்கு நீங்கள் இதுவரை வழிபாடு எதுவும் செய்யலை அப்படின்னாலும், முருகப்பெருமானை நீங்கள் வந்து அதிகப்படியாக நேசிக்கக்கூடிய ஒருவர் அப்படின்னாலும், இன்றைய தினம் இந்த தீபத்தை ஏற்றி இந்த வழிபாடை செய்யும் போது மிகவும் சிறப்பு. இந்த தீபம் வீட்டிலேயே ஏற்றலாம். எந்த ஒரு நேரம் மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் மாலை நேரமாகிய 1:02 இருந்து 3:20 வரை நமக்கு இந்த முகூர்த்தம் இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் 2 மணிக்கு பணம் வந்து எடுத்து வைக்கலாம். இன்றைய தினம் வந்து 3:20 வரை இந்த முகூர்த்தம் இருப்பதினால நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த பணத்தை எடுத்து வைங்க. மாலை நேரத்தில், இன்றைய மாலை நேரத்தில் வீட்டிலேயே 27 மாவிளக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த 27 மாவிளக்கு தீபம் எதற்காக அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களால் எந்த விதமான பூஜையும் செய்ய முடியல அப்படின்னாலும், அல்லது செய்தால் கூட இந்த ஒரு செவ்வாய்க்கிழமை அனுஷ நட்சத்திரத்தோடு மற்றும் விசாகா நட்சத்திரமும் சேர்ந்து நமக்கு வந்து இருப்பதினால, செவ்வாய்க்கிழமையோடு ஆடி செவ்வாயும் கூட இருப்பதினால இந்த தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வேண்டும் போது அந்த கடன்கள் கண்டிப்பாக அடையும். அதனால் 27 தீபம் மாவிளக்கு தீபம் ஏற்றிக்கோங்க. நெய் அல்லது வந்து நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய் அல்லது இலுப்பை எண்ணெய் போட்டுட்டு நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி முருகப்பெருமான் மற்றும் அம்பாள், வீட்டில் உள்ள வீட்டு தெய்வம், இஷ்ட தெய்வம், குலதெய்வம், கிராம தெய்வம் எல்லாரையும் நினைத்து இந்த 27 மாவிளக்கு தீபங்களை ஏற்றி நீங்கள் வேண்டிக் கொண்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக கடன்கள் அடையும். அனுஷ நட்சத்திரம் மகா பெரியவாவினுடைய நட்சத்திரம். அதனால் வந்து எப்பொழுதுமே இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம் அனுஷ நட்சத்திரம் இருக்கும்போது ஆரம்பமாகும். அனுஷ நட்சத்திரம் இருந்தால்தான் மைத்ரேய முகூர்த்தமே. அதனால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் மகா பெரியவாவை வேண்டி நீங்கள் வந்து செய்தீங்க அப்படின்னா அந்த கடன் அப்படின்றது சீக்கிரமாக அடையும். காலை நேரத்தில் விசாகா நட்சத்திரமும் இருக்குது. விசாகம் அனுஷம் ரெண்டும் இருக்கின்ற காரணத்தினால செவ்வாய்க்கிழமை ஆடி மாத ஐந்தாவது பூரண செவ்வாய்க்கிழமை, ஐந்தாவது செவ்வாய்க்கிழமை அப்படின்ற காரணத்தினால இந்த தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் பணத்தை கவரில் போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடன்கள் வந்து அடையும். அனைவருமே இந்த ஒரு பூஜையை வந்து இன்றைய தினம் மாலை நேரம் 6 மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த நேரத்தில், அதாவது மாலை 1 மணி 2 நிமிடத்தில் இருந்து 3 மணி 20 நிமிடம் வரை இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பணத்தை எடுத்து வச்சு மனசார நீங்கள் தெய்வம் கிட்ட வேண்டிட்டீங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக அடையும். அதில் சந்தேகமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.